முன்னோடி சமையல் பார்க்குற இனிய உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், ப்ரெட்டு என்ன பண்ணுறது தெரில. ஏன்னா பெரியவங்களாம் சாப்பிட்ணும், சின்னவங்களாம் எப்படின்னா சாப்பிட்றாங்க. பெரியவங்களுக்கு கேரட்டு, உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் நல்லா நைஸாக சீவிட்டு கொஞ்சம் வேக வச்சேன். அதில் வெங்காயம், கரம் மசாலா எல்லாம் போட்டு ஒரே ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றி இது மாதிரி நல்லா ஒரு பேஸ்டாட்டம் ஆக்கிட்டு அதை ப்ரெட்டில் தடவி ப்ரெட்டை வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு இதில் வச்சுட்டு அப்புறம் இதை இப்படியே போட்டு ஓட்டிடலாம். போட்டேன். இப்போ அருமையான சாண்ட்விச் மாதிரி சாப்பிட்லாம். இதில் நெய்யும் போட்டுக்கலாம், இல்லை உங்களுக்கு எண்ணெய் தான் இருக்குன்னா எண்ணெயும் போட்டுக்கலாம். நான் எண்ணெய் போட்டு தான் செய்கிறேன். ஏன்னா நெய் ரொம்ப கொலஸ்ட்ரால் ஆகிடுச்சுல்ல, அதனால் செய்யலை. இதே மாதிரி போட்டு குழம்பு கொதிச்சிட்ருக்கு மத்தியானம் சமையலுக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதோட சாஸ் வச்சுட்டு அருமையாக சாப்பிட வேண்டியதான். இதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் வீட்டில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. காலையிலே உங்களுக்கு கேரட்டோ உருளைக்கிழங்கு வேணான்னா விட்டுடுங்க, மற்ற எந்த காய் வேணால் போட்டுக்கலாம். போட்டு இது மாதிரி நல்லா நல்ல ஒரு சீவிர கட்டையில் பயங்கரமாக சீவி எடுத்துட்டேன். அதே மாதிரி இதோ இதில் தான் சீவினேன். இதில் நல்லா நைஸாக வருது. இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு. இந்த பேஸ்ட்டை ப்ரெட்டில் தடவி நெய் போட்டோ அல்லது எண்ணெய் போட்டோ செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இந்த பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. பக்கத்தில் குழம்பு கொதிக்குது. கேரட்டும் பீன்ஸும் போட்டு பொரிச்ச குழம்பு கொதிச்சிட்ருக்கு. தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காயும் ஜீரகமும் அரைச்சி ஊற்றுவேன். சாதம் வச்சா இன்றைக்கி லஞ்சுக்கும் ரெடி ஆயிடுச்சு. நேற்று வச்ச தலைக்கறி குழம்பு இருக்குது. அது நேற்றுலாம் வீடியோ எடுத்தேன், எடுக்கவே இல்லை. 2 நாளாக வீடியோ எடுக்கலை. தலைக்கறி மூளை எல்லாம் பிரட்டினேன், ஆனால் வீடியோ எடுக்கலை. இந்த பாருங்க, தலைக்கறி குழம்பு கொஞ்சம் இருக்குது. இதோட இன்றைக்கி லஞ்ச் முடிச்சுக்க வேண்டியதான். Thank you மக்களே.